ஹலோ மக்களை, இன்றைய நாளைக்கான முதல் ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ப்ரோமோல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாமினேஷன்ஸ், யார் யார் நாமினேஷன்ல வர போறாங்க, இந்த வாரம் யார் யாரை காப்பாற்ற போறாங்க எல்லாத்தையுமே பார்க்கணும். இந்த வாரம் ஓப்பன் நாமினேஷன் வச்சிருக்காங்க. எல்லாரும் இதுக்குள்ள முக்கே இதில் தேய்ங்கோ அப்படின்னு மனசுல இருக்கக்கூடிய காரணங்கள்லாம் அப்படியே வெளியே வருது. தாறுமாறு தக்காளி சோறு. இந்த வாரம் வீக்கெண்ட் எபிசோடுன்னு நடந்தது. சனிக்கிழமை ஏதோ ஒரு கன்றாவியம் பண்ணாங்க, காலையிலே வீடியோ போட்டேன். ஞாயிற்றுக்கிழமை நடந்த விஷயங்களை பார்த்ததுக்கப்புறம் எனக்கு பேசவே பிடிக்கல. என்ன காரணம்? சனிக்கிழமை ஒரு மைக்கு, அப்புறம் அமித்து, அதோட எபிசோட் முடிஞ்சுச்சு. ஞாயிற்றுக்கிழமை எஃப்ஜே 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 கோர்ட் டாஸ்கா. நான் என்ன கேட்குறேன், அதுலேருந்து முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் நம்ம பேசுவோம் அந்த எபிசோடில். எஃப்ஜேவை நீங்கள் திட்டுறீங்களா, இல்லை எஃப்ஜேக்கு வந்து பாயிண்ட் எடுத்து கொடுக்குறீங்களா? நீங்கள் ஆதிரையை காப்பாற்றணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கு ரீசன் என்ன? டீமும் சரி எல்லாரும் இவ்வளோ தூரம் நீங்கள் கோவப்படுறதுக்கு காரணம் என்னன்னு தோணுதுன்னா, ஆதிரை என்ன அஜெண்டாவோட உள்ளே வந்தாங்களோ அந்த அஜெண்டாவை வந்து எஃப்ஜே பண்ண விடலை. விஜய் சேதுபதிக்கு கோவம் வர்றதுக்கு ரீசன் என்ன? உள்ள சொல்றதை வெளியே பேசுறாரு. ஏன் உள்ள இருக்க டீமுக்கு எஃப்ஜே மேலே அவ்வளோ கோவம் இந்த விஷயத்துல? அவர் வந்து அதை பண்ண விடலை, பாதியிலே வந்து ஒத்துக்கிட்டு போயிட்டாரு. என்ன காரணம்? இது பெரிய ஒரு அஜெண்டா இதுக்கு பின்னாடி இருந்திருக்க வாய்ப்பு இருக்கு. இவரை வந்து இவர் பேசுற விஷயங்கள்லாம் கட் பண்ண முடியுமா? முடியும். இப்போ எப்படி கமருதீன் வந்து 4 மணி நேரத்துக்கு ஒரு தடவை வியானாட்ட போய் நான் காதல் பண்றேன், எனக்கு உங்க மேல காதல் இருக்கு, நீங்க வெளியே வந்து என்னை வந்து கன்சிடர் பண்ணுங்க, உள்ள நான் எப்படி இருந்தா பரவாயில்ல அப்படின்னு 4 மணி நேரத்துக்கு ஒரு தடவை பேசியிருக்கான்னு வியானா சொல்லுது. இதை ஒரு தடவையா நம்ம காட்டியிருக்காங்களா? ஸோ எதை நம்ம காட்டணும்னு தோணுதோ அதை தான் காட்டுவாங்க. இப்போ எஃப்ஜேவை ஃபுல் அண்ட் ஃபுல் நெகட்டிவாக காட்டணும். சொல்ல மறந்துட்டேன், இந்த வீடியோக்கு நான் எஃப்ஜே பிஆருங்க. எனக்கு கீழே வந்து நீங்கள் கமெண்ட் போட்டு கஷ்டப்பட வேண்டாம், அதுக்காக சொல்லிடுறேன். ஸோ இவனை வந்து டார்கெட் பண்ணணும், ஆதிரையை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தியாகியாக மாற்றணும். இப்போ எப்படி அரோராவை தியாகியாக மாற்றுறாங்க பாருங்க, அது மாதிரி ஆதிரையை ஒரு தியாகியாக மாற்றணும். நான் பல விஷயங்கள் சொன்னால் எங்கள் ஆதிரையோட கெரியரே காலி அப்படின்னு எஃப்ஜே சொல்கிறான்னா, எஃப்ஜே இதை சொல்ல வேண்டியது இல்லையே. ஆதிரை என்னென்ன பண்ணாங்கன்னு தான் நம்ம 24/7 லைவ்ல பார்த்தோமே. இப்போ நாங்கள் என்ன முட்டாளா விஜய் சேதுபதினு கேட்க தோணுது. ஆதிரையோட கரியர் இப்போ காலியாக தான் இருக்குன்றேன், அது காலியான காரணம் ஆதிரை தான்றேன். அதுக்கு வந்து பூசு வேலை பண்றதுக்காக உள்ள திருப்பி அனுப்பப்பட்டு ஒரே வாய்ப்பு தான் இருக்கு. எஃப்ஜேவை ஒரு குத்து குத்துனா வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து எஃப்ஜேவால தான் இது ஃபுல்லா அப்படின்னு அவன் மேலே வழியை தூக்கி போட்டு அதை ஹோஸ்ட் சப்போர்ட் பண்ணி எஃப்ஜே தான் அதுக்கு முக்கிய காரணம், அவன் யூஸ் பண்ணிட்டு தூக்கி போட்டான் அப்படின்ற ஒரு பேச்சு வந்துச்சுன்னா கொஞ்சம் டேமேஜ் சரியாகும் அப்படின்றனால தான் உள்ள திருப்பி அனுப்பப்பட்டது. உள்ள ஆதிரை வந்து வேற என்ன பேசுறாங்க, எந்த விஷயத்துல இவ்வளவு தூரம் இமோஷன் ஆனாங்க, அவங்க மேல தவறு இல்லைன்னு சொல்லணுமா? நீ வந்து அதை எப்படின்னா பாருங்க, ஒரு ஹக் கொடுத்துட்டு போ அப்படின்ற மாதிரி வந்து ஒரு முத்தா கொடுத்துட்டு போன்னு சொன்னாங்களாம். என்னடா நீங்க நார்மலைஸ் பண்ண ட்ரை பண்றீங்க? யாரா உலகத்துல ஒரு ஹக் கொடுத்துட்டு போ அப்படின்னு சொல்றதே வந்து நாங்கள் 90s kids, எங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாம் என்னடா கட்டிப்பிடின்னு சொல்கிறாங்க, டக்குன்னு இருக்கிற கட்டி பிடிக்கணும்னு தோணிட்டு இருந்த காலம் ஒன்று. இப்போ ஹக்கு கொடுக்குறத வந்து நார்மலைஸ் பண்ணீங்க போன 2-3 சீசனாக, அதை கூட நாங்கள் வந்து ஒத்துக்கிறோம். இப்போ என்னடா ஆதிரையை வச்சு முத்தா கொடுக்கறத வந்து நார்மலைஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறீங்க. இப்போ என்ன அடுத்த சீசன் ஃபுல்லாக பார்த்தா ஒருத்தருக்கு ஒருத்தர் கிஸ் அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க, இதை நாங்கள் நார்மலாக பார்க்கணுமா இல்லை என்ன ட்ரை பண்ணுறீங்க நீங்கள்? எனக்கு அதான் புரியல. ஒரு முத்தா கொடுத்துட்டு போன்னு சொன்னேன், அதை இவன் இவ்வளோ தூரம் பெருமையாக பெருசாக பேசுகிறான். ஏய், எஃப்ஜேவும் நல்லவன் கிடையாது. நான் சொல்கிற பாயிண்ட் என்னன்னா, சரி நல்லவன் இல்லைன்னா அவனை யார் எப்படி என்ன பண்ணா என்ன, விட்டு போக வேண்டியதானே அப்படின்னா விட்டு போக முடியாது. அவங்க அவங்க பண்ண செயலுக்கு அவங்க அவங்க அனுபவிக்கணும். ஆதிரை பண்ண செயலுக்கு ஆதிரை அனுபவிக்கணும், அதை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. எஃப்ஜே பண்ண செயலுக்கு வெளியே வந்து எஃப்ஜே அனுபவிப்பார், அது வேற. அவனுக்கு டேலண்ட் இருந்தால் அவன் மேலே ஏறி வருவான். இல்லை வெறும் வாய் சவுடால மட்டும் இருந்தால் வந்து பல பேர் மாதிரி வந்து ஒரு 3 வருஷம் கழிச்சு ஒரு படம் நடிச்சுட்டு திருப்பி ப்ரொமோஷனுக்கு நான் தான் அந்த படத்தை எல்லாத்தையும் கிழிச்சேன், இந்த படத்தை நட்டு குத்தலா தூக்கி நிப்பாட்டின நீசன் நான் தான் அப்படின்னு யாராவது உள்ளே வரலாம். உள்ளே வந்து வந்து வாய் சவுடால் வேணால் விட்டு போகலாம். அமித் கேப்டனாக இருக்கிறது குத்தம் இல்லை, ஆனால் பாரு கூட சேர்ந்துக்கிட்டு நீங்கள் பாருக்கு சாஃப்ட் கார்னரில் ஒரு விஷயம் பண்ணுறீங்க இல்லையா, அதுதான் உங்களுக்கு ஆப்பா வருது. கமருதீன் பாரு இவங்க ரெண்டு பேத்துக்கு நடுவில் இவங்க ரெண்டு பேரும் திருந்துவாங்கன்னு நினைக்கிறீங்க? அவங்களுக்குள்ளே இருக்கிறது காதலாக இருந்தால் அவங்க ரெண்டாவது யோசிச்சு திருந்திருப்பாங்க. அவங்களுக்குள்ளே இருக்கிறது காதல் இல்லை, புரியுதா? அதனால அவங்க திருந்த மாட்டாங்க. திருப்பி அதே கான்வர்சேஷன் வரும், திருப்பி அதே இது வரும். நேற்று நைட்டெல்லாம் ஃபன் பண்ணியிருக்காங்க மக்களை. உள்ள திவ்யா, வினோத், நம்ம விக்கல்ஸ் விக்ரம், சபரி. மனசுக்கு ரொம்ப ஆறுதலாக இருந்த விஷயம் என்னன்னா, எட்டி ஒரு மிதி மிச்சான் பொடார்னு போய் விழுந்துச்சு பாரு. காமெடியாக தான், பட் பார்க்குறதுக்கு மனசுக்கு ரொம்ப ஆறுதலாக இருந்துச்சு. நாலு போடு போடுங்கடா அப்படின்ற மாதிரி. ஏய் நோ வன்முறை, பட் இருந்தாலும் ஜாலினஸ் தானே. அவங்க காமெடியாக பண்ணாங்க, பட் நமக்கும் வந்து காமெடியாக நல்லா இருந்துச்சு. அற்புதம். அரோரா சின்க்ளேர், நீ எவ்வளோ பெரிய கேமர் அப்படின்றத நான் ரெண்டாவது வாரத்திலே சொல்லியிருக்கேன். வீட்டோட அடுத்த மாயா நீ தான் அப்படின்னு நம்மளை ஃபாலோ பண்ணுற ஆட்களுக்கு தெரியும். நான் சைலண்டாக கம்முன்னு இருக்கிற ரீசன் என்னென்னா, நடுவில் நீ ஏன் அந்த ட்ராக்கை செலக்ட் பண்ணுன்றது நமக்கு தெரியாது. ஆனால் தேவையில்லாத ட்ராக் ஒன்று செலக்ட் பண்ணி நான் ரொம்ப பாவம்னு காட்டி, எனக்கு ஒன்றுமே தெரியாதுன்னு காட்டி, எனக்கு இந்த கேமை புரிஞ்சுக்கிறதுக்கே இவ்வளோ நாள் ஆச்சுன்னு காட்டி, இதெல்லாம் உன்னோட ஸ்ட்ராட்டஜின்னு தெரியும். முதல் 2 நாள்லேயே பார்வை பற்றி உள்ள இருக்க ஆட்களை பற்றி நீ புட்டு புட்டு வைக்கும் போது உன்னோட டெப்த் ஆஃப் கேமிங் எவ்வளோ இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு நீ மாயா மாதிரி விளையாடக்கூடிய ஒரு ஆள் அப்படின்னு நான் சொன்னேன். இன்றைக்கி அதே கேமை நீ விளையாடுற, எல்லாரையும் சொருக வேண்டிய இடத்துல சொருகிற. கடைசி டைமில் வந்து எல்லா எவனாக இருந்தாலும் சரி பஸ்ஸு கடியில் தூக்கி எரியிற, டயர் கடியில் தூக்கி இனிமேலும் எரிந்து விட்டு அந்த ஃபைனல் ஸ்டேஜில் உன்னை பார்ப்பதற்கு வாழ்த்துக்கள். நீ தான் கேமர்.
மக்கள் ஓட்டு போட்டோம், மக்கள் ஓட்டு போட்டால் டைட்டில் கொடுக்க போகிறாங்க இந்த சீசனு. நீ வாமா, நீ பாரு கூட சேர்ந்து ஏதோ ஒன்று வன்மத்தை கக்கி விடு, இல்லை பாருக்கு எதிராக வன்மத்தை கக்கி விடு, நீ டாப்பில் இருப்ப, இது உறுதி. அரோரா சின்க்ளேர், நீங்கள் என்ன மாதிரி கேம் ஆடி உள்ளே வந்திருக்கீங்க அப்படின்றத எடுத்தால் வேணாம், அது நாராசமாக இருக்கும். விஜய் சேதுபதி சொல்கிற மாதிரி இனிமேல் நீங்கள் எப்படி கேம் ஆடுறீங்கன்னு பார்ப்போம். ஏன்னா அதுதானே இதோட டீலு. 14 வாரம் இருக்குன்னா இந்த 8 வாரத்தில் எவன் எப்படி வேணாலும் ஆடலாம், யாரை வேணாலும் கெட்ட வாரத்தில் பேசலாம், யாரை வேணாலும் எப்படி பேசலாம், அப்படி பேசலாம், ஒரு டாஸ்க் நடக்க விடாமல் பண்ணலாம், சொம்பு தூக்கலாம், சும்மாவே உட்காந்துருக்கலாம், பெட்டை தேய்ச்சிக்கிட்டு இருக்கலாம், எல்லாரும் என்ன வேணாலும் பண்ணலாம் 8 வாரத்துக்கு. கடைசி இருக்க 6 வாரங்கள் அவங்க எப்படி கேம் விளையாடுறாங்கன்றத அதான் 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 விஜய் சேதுபதி சொல்கிறார். மற்றவங்க இழிச்ச வாப்பயிலு வெளியே அந்த 8 வாரம் இந்த டாஸ்க்கை பார்க்குறவன் பூரா வந்து ரீசார்ஜ் பண்ணி பார்க்குறவன் பூரா இழிச்ச வாப்பயிலு. அந்த ஆள் தான் அறிவுலாம் பேசிகிட்டு இருக்காரு. உள்ளே வந்து ஒரு மான மரியாதை கெடுது இல்லை. நேற்று கானா வினோத் எல்லாரும் உட்காந்து எஃப்சி எல்லாரும் உட்காந்து பேசுறாங்க. இந்த மனுஷன்ட்ட பேசவும் முடியல, கோவப்பட்டா உட்காருன்றான், அப்படியே பேசுகிறாங்க. அப்புறம் எந்திரிச்சு இல்லைன்றேன், சொல்லாதங்கிறான், பேசுங்கிறான். என்ன சார் உங்கள் மான மரியாதை எங்கே போயிடுச்சுன்னு பார்த்தீங்களா சார்? இதுதான் சார், இதுக்கு தான் சொல்கிறது. என்ன நான் சொல்கிறது, ஒரு ஹோஸ்ட்டாக இருக்கும்போது நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு நல்லா வந்து பிளான் பண்ணி பேசணும் அப்படின்னு. அவங்க டாக் பேக்கில் சொல்கிறதெல்லாம் பேசிவிட்டு இதில் நாங்கள் யோசிக்கிறோம், நாங்கள் லிஸ்ட்டு போடுறோம், நாங்கள் அடுத்து இதுக்கு அடுத்து இது, இதுக்கு அடுத்து இது, இதுக்கு அடுத்து இது நாங்கள் கிழிக்கிறோம்னு கிழிச்சு அப்படி தான் சார் இருக்கும். என்ன sir Vijay Sethupathi sir, sir போங்க சார், உங்களை எல்லாம் கேவலமாக பேசுகிறாங்க சார், உள்ள காமெடி பண்ணுறாங்க சார். அடுத்த வாரம் வந்து எஃப்ஜே இவங்க ரெண்டு பேரும் பிடிச்சிக்குவீங்க தானே சார், உங்களுக்கு தான் ஈகோ ஜாஸ்தியாச்சே. போகிற போக்கில் அந்த பார்வை வந்து டிக்கெட் டு ஃபினாலே மறந்துடாதீங்க சார்.